அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபியும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் வந்து பச்சைப்பயிறு எடுத்து வச்சுருக்கோம். அதே சைஸ் கப்லேயே பார்த்தீங்கன்னா பாதி கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ஊற போட போகிறனால ஒரு கப் பச்சைப்பயிருக்கு அரை கப் வேர்க்கடலை, கால் கப் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் ஊற போட்டுக்கலாம். பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். பச்சைப்பயிறு, வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், பச்சரிசி, ஜவ்வரிசி எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துருவோம். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி தண்ணி விட்டாச்சு மூழ்கிற அளவுக்கு மூடி வச்சிடலாம். 3 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 3 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்ம ஊற போட்டது எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஊறினது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த ஊறின தண்ணியை வச்சே நம்ம இதை மாவை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மொத்தமாக தேவையான அளவு உப்பை சேர்த்துருவோம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஊறின தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி இங்கே ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக இந்த மாவை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தோசையாக மாவை புளிக்க வைக்கணும்லாம் இல்லை. நம்ம போட வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு 3 ஹவர்ஸ் அந்த ஊற வைக்கிற டைம் தான். அரைச்சோன்னே நம்ம தோசை வாத்துடலாம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம ஊத்தாப்பம் ஸ்டைலில் தான் விட்டு காட்ட போகிறோம். அதனால் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி. சைட் டிஷ் பண்ணுறதுக்கு பாருங்கள், கடாயில் எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், காஞ்ச மிளகா வந்து ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கடாயிலே ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம மாங்காய் தொக்கு தான் சைட் டிஷ்க்கு பண்ண போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கடுகு, வெந்தயம், வரமிளகா எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு அதை வச்சு இன்றைக்கி நம்ம மாங்காய் தொக்கு பண்ண போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் மாங்காய் தொக்கு ட்ரை பண்ணாட்டி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் ஆகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், மாங்காயை சீவி வச்சுருக்கோம். நல்லா பெரிய சைஸ் மாங்காய் ஒரு 2 மாங்காய் எடுத்துகிட்டு மாங்காயோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி மீடியம் சைஸ் துருவலில் துருவி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு கடுகு வெந்தயத்தோட வாசனை வருது. கடுகு பாருங்கள், நல்லா படபடன்னு வெடிக்குது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ வறுக்கிறதுக்கு நம்ம சேர்த்த அந்த வரமிளகா வந்து 2 பெரிய சைஸ் மாங்காய்க்கு சரியாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிற மாங்காய் அளவை பொறுத்துட்டு பார்த்துட்டு வறுத்துக்கோங்க.
இதோட கூடவே நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தொக்குக்கு கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பெருங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் அதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இதையும் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ வறுத்தது எல்லாமே கூலாகட்டும். கடாயில் ஒரு 100 மில்லி கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். தொக்கு ஃபுல்லாக நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி கொஞ்சமாக ஆட் பண்ணிப்போம். கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. எண்ணெய் தாளிச்சு ரெடியானதும் இப்போ இதில் நம்ம துருவி வச்சுருந்த மாங்காய் எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். மாங்காய் எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் அப்படியே சேர்த்து கலக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடியும் இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோம். அதனால் இப்போ ஒரு அரை ஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வேணும்னா உப்பை கொஞ்சம் கடாயில் வந்து இந்த கடுகு, வெந்தயம், வரமிளகாயெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக வந்து உப்பையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நீங்கள் அரைச்சும் போட்டுக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாங்காய் வந்து கொஞ்சம் வதங்கி வெந்து வரட்டும். 10 மினிட்ஸ் மாங்காயை நம்ம வதக்கியிருக்கோம். பாருங்கள், மாங்காய் எல்லாமே நல்லா வெந்து வதங்கி வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் கடுகு, வெந்தயம், வரமிளகா, நம்ம வறுத்த கட்டி பெருங்காயம் எல்லாத்தையும் இந்த மாதிரி பொடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இந்த பொடியை நம்ம இந்த மாங்காயில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி போட்டு பொடி பண்ணும்போது நல்லா அந்த கடுகு டேஸ்ட்டோட இந்த வெந்தயம் இந்த வரமிளகா காரத்தோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே தனியாக எல்லாம் கடுகெல்லாம் பண்ணிவிட்டு ரெட் சில்லி பவுடர் பண்ணுவோம். இந்த மாதிரி வரமிளகாயெல்லாம் வறுத்து போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இந்த கட்டி பெருங்காயத்தெல்லாம் வறுத்து போட்டனால அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ பொடி எல்லாத்தோட சேர்த்து கலந்து விட்டுப்போம். பொடி போட்டதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே நல்லா பைண்டாகி வந்தாச்சு. எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. நம்மளோட சூப்பரான மாங்காய் தொக்கு டிஃப்ரெண்ட்டான முறையில் ரெடி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெதத்தில் ஒரு தடவை மாங்காய் தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணி ஹீட்டாக எடுத்து பாருங்கள். இப்போ ஊத்தாப்பம் மாதிரி நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு கரண்டி எடுத்து லேசாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி வந்து நம்ம கம்மியாக சேர்த்து இந்த மாதிரி பச்சைப்பயிறு ஜாஸ்தியாக போட்டு பண்ணுறனால, பச்சைப்பயிறு வேர்க்கடலெல்லாம் போட்டு பண்ணுறனால ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபி. இப்போ இந்த தோசையை நம்ம அப்படியே கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு கேரட்டை வந்து பாருங்கள் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம். அந்த கேரட் துருவலை அப்படியே மேலாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் மட்டும் சேர்த்து தான் கேரட் தோசை மாதிரி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நீங்கள் வேணும்னா ஆனியன் தோசை பண்ணுற பட்சத்துக்கு பொடி பொடியாக ஆனியனை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் ஃபைனாக சாப் பண்ணியும் போட்டுக்கலாம். எப்படினாலும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம்.
அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. ஏன்னா நம்ம ஜவ்வரிசிலாம் போட்டனால நல்லாவே சாஃப்டாக இருக்கும். தோசை ரெடி ஆகிடுத்து, நம்ம எடுத்துடலாம். சுட சுட சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுவும் சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சைப்பயிறு, வேர்க்கடலை, கொஞ்சமாக அரிசி சேர்த்து கூடவே ஜவ்வரிசியும் கொஞ்சம் போட்டு ஒரு அருமையான சாஃப்டான கேரட் வெஜிடபிள்லாம் போட்டு ஒரு தோசை ரெசிபி. சைட் டிஷ்க்கு நம்ம மாங்காய் தொக்கு பண்ணியிருந்தோம். ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் சட்னினால எதனாலும் ரெடி பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.